மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
என்ன திடீர்னு சாமி பாட்டு? என்னாச்சு உனக்கு?
இன்னைக்கு தைப்பூசம்ல.
இன்னைக்கு தைப்பூசம் இல்லையே.
அதத்தான் நானும் சொன்னேன், இன்னைக்கு தைப்பூசம் இல்ல. அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா? Never.
So hello friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே.
இப்போ நம்ம கார் பார்க்கிங்லேருந்து கோயிலை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே கொஞ்சம் கார் பார்க்கிங் டீசெண்டாக இருக்குது.
ஆமாம்,
நல்லா பேவர்லாம் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
அதுவும் இல்லாமல் என்னென்னா இன்றைக்கி வந்து டேட் வந்து
ஜனவரி 8 ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே அன்றைக்கி வந்திருக்கோம். முருகர் ஃப்ரீயாக இருக்கும்போதே வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இன்னொரு 3 நாளில் தைப்பூசம் வந்துடுது. அதனால் இப்போவே நாங்கள் வந்துட்டோம்.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே.
அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து
சரி, தைப்பூசத்தன்னைக்கு வந்தால் தான் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக வந்தோம். ஆனால் இன்றைக்கே பயங்கர கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் வரும்போது பார்க்கும்போதே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அண்ணே, முருகனை பார்த்துடலாம்லண்ணே?
ஷாப்பிங்கை போட்டு முருகரை பார்த்து ஒரு கும்பிட போட்டு கிளம்பிடலான்னு
ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படி போயிட்டுருக்கோம். சித்தப்பா டோக்கன் வாங்கிட்டு வருவாங்க. நம்ம கோயில் முன்னாடி போவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அப்போ இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து தைப்பூசம் வேறு. அப்போ தைப்பூசம் அன்றைக்கி எவ்வளோ கூட்டமாக இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். கோயிலெலாம் நிற்கவே முடியல. இதுக்கும் நாங்கள் இவ்வளோ கூட்டமாக இருக்கே, சரி பொது தரிசனத்துலலாம் போக முடியாது அவ்வளோ கூட்டம்னு நாங்கள் 100 ரூபா டிக்கெட் எடுத்து தரிசனத்துக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே நாங்கள் லைன் மெதுவாக மூவ் ஆகி மூவ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் சாமியவே பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போவுமே செம்ம கூட்டம். அப்போ தைப்பூசம்லாம் கூட்டம் களை கட்ட போகுது.
கோயிலுக்குள்ளே திருப்பரங்குன்றம் கோயிலோட முருகன் கோயிலோட கொடிமரம் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். கொடிமரத்துக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி சிலை, ஒரு மயில் சிலை, அப்புறம் ஒரு சேவல் சிலை இருக்குது. மயில் வந்து முருகனோட வாகனம், நந்தி வந்து சிவன் பெருமானோட வாகனம், அப்புறம் சேவல் இருக்குது முருகனோட கொடியில் இருக்க இது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று திருப்பரங்குன்றம் கோயிலில் என்ன பார்த்தோம்னா தமிழ் கடவுள் முருகன்னு சொல்லுவாங்க. அதை நிரூபிக்கிற மாதிரியே கோயிலில் உள்ள கல்வெட்டுகள்லாம் ஃபுல்லாக தமிழ்லேயே செதுக்கி எடுத்திருக்காங்க. அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. நான்லாம் இது சின்ன வயசு தமிழ் புக்கிலெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து இப்போ இந்த கோயிலெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, ஒரு வழியாக கடைசியாக முருகனை பார்க்க வந்துட்டோம். பக்கத்தில் வந்துட்டோம். இந்த படி ஏறி அந்த சைடு போயிட்டா நம்ம முருகனை பார்த்துடலாம். ஸோ கூட்டம் அப்படி போட்டு நசுக்கி பிசுக்கி எடுத்துட்டாங்க. ஆனால் எப்படியோ நல்லபடியாக முருகனை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம்.
பயங்கரமான கூட்டம். என்னதான் கூட்டமாக இருந்தாலும் முருகனோட தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வாங்க.
வரட்டா மாமே.